அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, துல்ஹஜ் முதல் பத்து நாட்களின் சிறப்புகள் ஒரு மோமினுடைய வாழ்வில் மிகவும் சிறப்புக்குரிய நாட்களாகும். அந்நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் மிகவும் விருப்பத்துக்குரியவைகளாகும். ஒருவர் அல்லாஹ்வுடைய வழியில் ஜிஹாத் செய்வதை விடவும் சிறப்புக்குரியவைகள் அந்த நாளில் செய்யப்படும் நல்ல அமல்கள். எனவே நாம் இதை ஒரு சிறந்த வாய்ப்பாக ஆக்கி துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களில் அதிகம் அதிகம் அமல்களை செய்து இறை நெருக்கத்தை பெற்றவர்களாக நாம் மாற வேண்டும். ஏனென்றால் ஒரு மூமினுடைய வாழ்வில் அந்த நாட்கள் மிகவும் சிறப்புக்குரிய நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. எவைகளெல்லாம் நல்ல அமல்களோ அந்த நல்ல அமல்களை அதிகம் அதிகம் செய்து இறை நெருக்கத்தை பெற்ற மக்களாக நாம் துல்ஹஜ் முதல் பத்து நாட்களை ஆக்கிக் கொள்வோமாக.